இது எத்தனாவது நாளாக்கா கோடு போடுறீங்க? இது இந்த இதுக்கு
இது ஒரு அஞ்சு நாளாக போடுறேங்க.
அஞ்சு நாளாக போடுறீங்களோ? இன்னும் நாளைக்கு போட வேண்டி வருமோ?
ஆமாம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்களும் வர சொல்லியிருக்காங்க.
திங்கக்கிழமை மாறிடலாம். இதை இந்த கலர் தான், அந்த கடைக்கில் இந்த கலரில் தான் வரும்னா வரணும் இருக்கும்.
ஆமாம், இந்த ரெண்டு சுத்துக்கு இப்படி தான் இருக்கும். அதுலையே இறங்கிருச்சுல.
இது எப்படிங்க இந்த கோடு போடுறீங்களா? இந்த நடுவுலலாம் பூக்கு வருமோ?
ஆமாம், போட போட விழுந்துருங்க.
விழுந்துரும். அதான் அந்த குமிஞ்ச மாதிரி இருக்குது, அதில் உட்காருமா? இல்லை நடுவில் அந்த பள்ளம் போட்ட மாதிரி போடுறது அதில் உட்காருமோ?
நடு போட போட மறுபடியும் மறுபடியும் அந்த கேப்பில் விழுவும் உப்பு.
அதுலேயே உட்காந்துக்கிட்டே இருக்கும். கேப்பை அடைச்சிக்கிட்டே இருக்கும்ண்ணா. இது அஞ்சாவது நேரம்.
கரண்ட் உப்பா இருக்கு.